கோதண்டபுரம்ன்ற ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் சங்கர் சாந்தின்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு மீனா ரோஜான்னு ரெண்டு பெண்கள். சாந்தி அவங்களோட சொந்த பொண்ணு ரோஜாவை மட்டும் ரொம்ப நல்லா கவனிச்சுப்பாங்க. ஆனால் மீனாவை கவனிச்சுக்க மாட்டாங்க. காரணம், மீனா சங்கரோட முதல் தாரத்த மனைவி சாரதாவோட பொண்ணுன்னுட்டு. சங்கர் மீனாவை பார்த்துக்கிறதுக்காக தான் சாந்தியை கல்யாணம் பண்ணாரு. ஆனால் சாந்தி மீனாவை ரோஜா பிறக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டு அவளுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க. ஆனால் ரோஜா பிறந்ததுக்கப்புறம் மீனாவை ரொம்ப எகத்தாளமாக நடத்த ஆரம்பித்தாங்க சாந்தி. வீட்டு வேலை எல்லாத்தையும் மீனாவை தான் செய்ய விடுவாங்க. ரோஜாவை வேலை வாங்க மாட்டாங்க. மீனாவோட படிப்பை கூட நிப்பாட்டிட்டாங்க. ரோஜாவை மட்டும் நல்லா படிக்க வச்சாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்து கல்யாண வயசுக்கே வந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு மீனா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது பட்டணத்துலேருந்து அப்போ தான் ரோஜா வந்திருந்தா. அம்மா நான் வந்துட்டேன். அம்மா எங்க இருக்க? அம்மா எங்கம்மா இருக்க நீனு? நான் வந்திருக்கேன்ல அப்படி கத்திக்கிட்டே இருந்தா ரோஜா. ரோஜா வந்துட்டியா? எப்போ வந்த? பிரயாணம்லாம் எப்படி இருந்தது ரோஜா? இழைச்சு போயிருக்கியே, அங்கே நல்லா சாப்பிட்றல்ல? என்ன நான் வந்ததுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுற போல இருக்கு, ரொம்ப அக்கறை இருக்கா மாதிரி விசாரிக்கிற. என்ன ஏதாவது பிளான் வச்சுருந்தியா? நான் வரலன்னா காசெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஓடி போயிடலான்னுட்டு. ஐயோ ரோஜா, அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் உன்னை நினச்சி எவ்வளோ பெருமைப்படுறேன் தெரியுமா? இந்த ஊர்லேயே என் தங்கச்சி தான் அதிகமாக படிச்சிருக்கான்னுட்டு. படித்தவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா வேலைக்கு போய் சூப்பராக சம்பாதிக்கவும் செய்வேன். அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன் தெரியுமா? நீ பேசுகிறதெல்லாம் என்னை நம்ப சொல்கிறியா? என்ன மேலே அமுச்சிட்டு என் காசெல்லாம் சுருட்டுன்னு தானே பார்க்குற? ரோஜா என்ன இப்படியெல்லாம் பேசுகிற? விளையாட்டுக்கு கூட அப்படியெல்லாம் சொல்லாத ரோஜா, என்னால் தாங்க முடியாது. இங்கே பாரு, உன்னோட அன்பு பாசம் எல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம சொந்த அக்கா தங்கச்சி இல்லை தெரியும்ல. நான் உன்னை ஏன் சொந்த அக்கா மாதிரிலாம் என்னைக்கும் பார்த்ததில்ல. நீ வேற யாரோட பொண்ணு தெரிஞ்சுக்கோ. அதை கேட்டோன்னா மீனா அங்கேருந்து ரொம்ப சோகமாக நடந்து போனா. ஆனால் ரோஜா மட்டும் அம்மா எங்கே போனாங்க அம்மா எங்கே போனாங்கன்னு கத்தி கத்தி கேட்கவும், அதுக்கு மீனா, அம்மா அப்பா ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருக்காங்க ரோஜா, சீக்கிரம் வந்துடுவாங்க. அதை கேட்டோன்னா ரோஜா உடனே கிடுகிடுன்னு போய் கோயிலில் அவங்கள பார்க்கணுன்னுட்டு நினச்சா. கோவிலுக்கு போயிட்டோன்னே ரோஜாவை பார்த்த அம்மாவும் அப்பாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மாடி ரோஜா வந்துட்டியா? அம்மாவை பார்க்க வந்துட்டியா? ரொம்ப சந்தோஷமா. எப்போ வந்த? எப்படிமா இருக்க? அம்மா நான் நல்லா இருக்கேம்மா. ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம ஊர் தலைவர் ராகவையா இருக்கார்ல, அவரோட பையன் அசோக், அவரும் என் கூட தான் வேலை செய்கிறாரு. அவர் தான் காரில் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பி போகிற வரியான்னு கேட்டார். அவர் கூட நானும் வந்துட்டேம்மா. அவர் இங்கே வர சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக அவரை வர சொல்லியிருக்கேம்மா.
நீ எதுவும் சொல்ல தேவையில்லம்மா. உங்க அப்பாவும் அசோக்கோட அப்பாவும் உங்க கல்யாணத்தை பத்தி பேசி எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்க. உன் வாயிலிருந்து இந்த விஷயத்த நீ எப்ப எங்ககிட்ட சொல்ல போறேன்னு தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். இப்பதான் சொல்லிட்டியே, கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதா.
அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போது ராகவையாவோட பையன் அசோக் அங்கே வந்தார். அசோக்கும் அதுக்கப்புறம் ரோஜாவோட அம்மா அப்பாவும் கூட கலந்து பேசினாங்க. அசோக்கும் ரோஜாக்கும் கல்யாணம் முடிவாச்சு. சீக்கிரமாகவே கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துல தான் அசோக்கோட அண்ணா வர்மா ரோஜாவோட அக்கா மீனாவை பார்த்தாரு. அவருக்கு மீனாவை பிடிச்சிருந்தது. யாரு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ராகவையாவோட மீனாவோட அப்பாவை பார்க்க போனாரு நிலத்துக்கு. ராகவையா மீனாவோட அப்பா சங்கர் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
அட வாங்க சம்பந்தி வாங்க, இங்கே நின்னா எப்படி, வாங்க வீட்டுக்கு போலாம் வாங்க. ஆ இருக்கட்டும் சங்கர், நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் இங்க வந்திருந்தேன். அதான் உங்க பெரிய பொண்ணு மீனா இருக்கால, உங்க பெரிய பொண்ணு மீனாவ என் பையன், அதாவது பெரிய பையன் வர்மா கல்யாணத்துல பாத்திருக்கான். இவன் கல்யாணமே வேணான்னு இருந்தா என் பெரிய பையன் உங்க பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணுன்ற ஆசையே அவனுக்கு வந்திருக்குங்க. ரெண்டு பேருக்கும் பேசி சட்டு புட்டுன்னு முடிவு பண்ணுவோம்
அப்படின்னு ராகவையா பேசுறத கேட்ட சங்கருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் பொண்ணுக்கு பெரிய இட சம்பந்தமே வந்திருக்குன்னுட்டு ரொம்ப குதிச்சாரு சங்கர்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா என் பெரிய பொண்ணு பெருசா எதுவும் படிக்கலைங்க, அதை நினைச்சுதான் நான் கவலைப்படுறேன். இதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல சங்கர் ஐயா. மீனா உங்களோட முதல் தாரத்து பொண்ணுன்றது தெரியும். அந்த சாந்தி இரண்டாவது தரமா கல்யாணம் பண்ணிக்கிறீங்களே, அவதான் மீனாவை படிக்க விடாம போனான்றதும் எனக்கு தெரியும். இந்த கல்யாணத்தை பத்தி சொன்னா சாந்தி ஒத்துக்க மாட்டானும் எனக்கு தெரியும் சங்கர், கவலைப்படாதீங்க. எனக்கு என்னவோ சாந்தி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான்லாம் தோணல, கண்டிப்பா ஒத்துப்பான்னு நினைக்கிறேங்க. மாமா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் சாந்தி அத்தை கிடையாது. முதல்ல இந்த விஷயத்த நான் உங்க சின்ன பொண்ணு கிட்ட தான் சொன்னேன். உங்க சின்ன பொண்ணு உங்க மனைவி கிட்ட சொன்னதும் உங்க மனைவி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போற பொண்ண பலாருன்னு அரைஞ்சிருக்காங்க. அதனாலதான் நான் இங்க இவரை கூட்டிட்டு வந்தேன்.
அதை கேள்விப்பட்டோன்னா சங்கர் ரொம்ப ஷாக் ஆனாரு. சாந்தி எதுக்கு இப்படிலாம் பண்றான்னுட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டாரு சங்கர். அதுக்கப்புறமா ஒரு சின்ன கோவில்லையே வர்மாக்கும் மீனாக்கும் கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்தை கேள்விப்பட்டு சாந்தி உடனே அங்க திட்டு திட்டுன்னு திட்ட வந்தா சங்கரை. யாரும் அவங்கள கண்டுக்கவே இல்லை. அங்க கல்யாணம் நடந்துட்டு இருக்கும் போது ரோஜா அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா இது, இந்த கல்யாணம் நடந்துச்சு, இப்ப இவ தான் என் வீட்டுக்கு பெரிய மருமகளா வருவாளா? ஹ, இவள வந்தா என்ன எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாத்தியா? ஏமா இவ இப்படி பண்ணிட்டா? அவ உன்னை ஏதாவது பண்ணானா அம்மா கிட்ட சொல்லு, அம்மா அவளை பாத்துக்கிறேன். எதுக்கு இப்ப நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்க அப்படின்னுட்டு ரோஜாக்கு அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கல்யாணமாகி மீனாவும் வர்மாவும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. மாமியார் வீட்டில் காலடி எடுத்து வச்சா மீனா எல்லா வேலையும் கிடுகிடுன்னு முடிப்பா. அதை பார்த்தா அவங்க மாமியாருக்கும் அவ வேலை செய்யறது பிடிச்சிருந்தது. அவளை பாராட்டவும் செஞ்சாங்க. இதை பார்த்து ரோஜாக்கு தான் டென்ஷன் ஆச்சு. ரோஜா வேலை செய்யாததை பார்த்து அவளோட மாமியார் அவளை திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா மாமியார் பேசுறதுக்கு எதுவும் பேச மாட்டா ரோஜா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ரோஜா நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தா. என்னடா மாமியார் இப்படியெல்லாம் திட்டுறாங்கன்றதையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தா.
இங்க எல்லாமே மீனா தான்றதையும் சொன்னா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரோஜாவோட மாமியார் சுந்தரி அவளுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது சரியாவே செய்யாம இருந்தா ரோஜா. அதனால சுந்தரி ரோஜாவை திட்டு திட்டுன்னு திட்டு இருக்கும் போது மீனா அங்க வந்தா. அத்தை, ரோஜாவை ஏதோ சொல்லாதீங்க அத்தை. ஏன்னா நீங்க சொன்ன வேலையை ரோஜா செய்யல, நான் தான் செஞ்சேன், நான் தான் தப்பா செஞ்சேன். அவளை திட்டாதீங்க அத்தை, என்ன திட்டுங்க அப்படின்னுட்டு அவங்க மாமியார் கிட்ட தான் தப்பு செஞ்சதா சொல்லிக்கிட்டா மீனா. ரோஜாக்கு எரிச்சலா இருந்தது. அன்னைக்கு காலையில வீட்டை விட்டு வெளியே போன ரோஜா சாயந்தரம் ஆனதும் வீட்டுக்கு வரல. இப்படி அங்கிருந்து கோச்சுக்கிட்டு போயிட்டா ரோஜா. யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம வேற போயிட்டா. அப்படியே ராத்திரி ஆனதும் வீட்டுல இருக்க எல்லாரும் பயந்து போனாங்க. ரோஜாக்கு என்ன ஆச்சுன்னு பதறி போனாங்க.
என்ன ஆச்சு இந்த ரோஜாக்கு? எங்க போனா இவ? இப்பெல்லாம் எல்லாம் என்ன நடக்குதுன்னு கேள்விப்படுறோம்ல. இவ வேற போய் இப்ப டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கா. போனை கூட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருக்கா. நம்ம பயப்படுவோம்னு அவளுக்கு தெரியாதா என்ன? ஏன் இப்படி இருக்கான்னே தெரியல
அப்படின்னு இவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு எல்லாரும் பதறிட்டு இருக்கும் போதுதான் ரோஜா வீட்டுக்குள்ள வந்தா. எல்லாரும் ரோஜாவை மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சாங்க.
இங்க பாருங்க, நான் ஷாப்பிங்க்கு தான் வெளியே போயிருந்தேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போனா வீட்டில் தான் ட்ரெஸ் இருக்கே, அப்புறம் எதுக்குன்னு என்ன திட்டுவீங்க. அதனால தான் நானே போயிட்டு வந்துட்டேன். அப்போ எல்லாரும் ரோஜாவை திட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த மீனா, ஐயோ அத்தை, அவ என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா, நான் தான் அதை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். சாரி த சாரி ரோஜா, நீ சொன்னதை நான் மறந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு மீனா சொன்னோன்னே மீனாவை தான் எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சாங்க. திட்டு திட்டுன்னு திட்டிட்டு எல்லாரும் அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா ரோஜா மீனா கிட்ட, என்ன எல்லார் எதிர்க்கையும் என்னை காப்பாத்துற மாதிரி ரொம்ப சீன் போடுற நீனு? நான் தான் சொல்லியிருக்கேன்ல எப்பயும், நீ ஒன்றும் என் சொந்த அக்கா இல்லை, ஒன்றும் உன்னோட அன்பெல்லாம் எனக்கு தேவையில்லை, உன் நாடகத்தெல்லாம் இங்கே காட்டாத.
உன்கிட்ட நடிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை ரோஜா. என்றைக்குமே நான் உன்னை என் சொந்த தங்கச்சியாக தான் பார்க்குறேன். நீங்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாது, யார்கிட்டயும் திட்டு வாங்கக்கூடாதுன்னு தானே நான் உன்னை காப்பாற்றுறேன். ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற ரோஜா? என்றைக்குமே நீ என்ன என்னோட தங்கச்சி தான். நீ எனக்கு தங்கச்சி மட்டும் இல்லை, முதல் குழந்தையும் நீ தான். அதை புரிஞ்சுக்கோ ரோஜா. நான் நாடகம் ஆடணும்னு அவசியம் இல்லை, உனக்கு நிரூபிக்கணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை
அப்படி சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சா மீனா. ரோஜாக்கும் அவள் அழறதை பார்த்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் ரோஜா எதுவும் பேசாமல் அமைதியாக அங்கேருந்து போயிட்டா. மீனா மட்டும் அழுதுகிட்டே இருந்தா. இப்படி தினமும் ரோஜா என்ன தப்பு பண்ணாலும் அந்த பழைய தூக்கி மீனா அவ மேலே போட்டுக்கிட்டா. திட்டெல்லாம் அவ தான் வாங்கிக்கிட்டா. ரோஜாவோட கணவர்கிட்ட கூட ரோஜாவை பற்றி புகழ்ந்து பேசினா மீனா. இது எல்லாத்தையும் வர்மாவும் ரோஜாவும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ வர்மா ரோஜா கிட்ட,
பாத்தியா ரோஜா, ஓ அக்கா உனக்கு எவ்வளவு உண்மையா இருக்கான்னுட்டு. நீ நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவ எவ்வளவு பண்றா பாரு. ஆனா நீயும் உன்னோட அம்மாவும் அவளை சேர்த்து இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, நியாயமா இருக்கா? நீ இப்படி அவளை பண்றதுக்கு என்ன காரணம் ரோஜா? எதுக்கு இப்படி பண்ற சொல்லு?
இல்லை மாமா, அப்படிலாம் எதுவும் இல்லை. அக்காவோட நான் க்ளோஸாக இருந்ததே கிடையாது. அது மட்டும் இல்லை, நான் வளர்ந்தது எல்லாமே ஹாஸ்டலில் தான். சின்னதுலேருந்து அம்மா எப்படி அவளை நடத்த சொல்கிறாங்களோ அப்படி தான் நானும் அவளை நடத்துவேன். அவள் எப்படி, அவள் என் மேலே எப்படி அன்பாக இருக்கான்றதை இது வரைக்கும் நான் உணர்ந்ததே கிடையாது. ஏன்னா நான் அவளோட இருந்ததே இல்லை. நான் ஹாஸ்டல் படிப்புன்னு எப்பயோ பட்டணத்தில் தான் வளர்ந்துருக்கேன். அக்கா தான் அம்மா கூட இருப்பா. அம்மா ஏன் அப்படி அவளை நடத்துகிறாங்கன்னு எனக்கு இன்னி வரைக்கும் தெரியாது. அம்மா எப்படி அவளை நடத்த சொல்லியிருக்காங்களோ அப்படி தான் நானும் இது வரைக்கும் அவளை நடத்தியிருக்கேன். சொந்த அக்காவா இது வரைக்கும் நினைக்காததுனால தான் அவள் மேலே பெருசாக எனக்கு அன்பு வரலன்னு நினைக்கிறேன்.
ரோஜா, உன் அக்காவோட உண்மையான கேரக்டரே அதுதான். அவ ரொம்ப நல்லவ, புரிஞ்சுக்கோ.
எனக்கு எல்லாமே புரியுது மாமா. அக்காவை பற்றி நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அவள் என் மேலே எப்படி உயிராக இருக்கா, அன்பாக இருக்கான்னுட்டு. அம்மா தான் என்ன மைண்ட் எல்லாம் மாற்றிட்டாங்க. அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். இனிமேல் அக்காவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவள் அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவள் ரொம்ப நல்லவன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட அம்மா தான் எல்லா தப்பும் பண்ணியிருக்காங்க.
ரோஜா, நீ இப்படி மாறினதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
இனிமேல் நான் என் அம்மாவோட பேச்சை கேட்கவே மாட்டேன் மாமா. அக்கா படிக்கலன்ற வருத்தம் எனக்குள்ள இப்போ உறுத்துது தெரியுமா? நம்ம ஏதாவது பண்ணி அக்காவை சந்தோஷமா வச்சுக்கணும். அவளை படிக்க வைக்கலாமா மாமா? சொல்லுங்க மாமா, ப்ளீஸ்.
ரோஜா, உண்மையிலேயே நீ நல்ல விஷயம் சொல்லிருக்க. இந்த விஷயத்த நான் தடுக்கவே மாட்டேன்.
அந்த வார்த்தையை கேட்டோன்னா ரோஜா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. உடனே அந்த விஷயத்தை போய் அவளோட அக்கா கிட்ட சொல்லி சந்தோஷப்படணும்னு நினைச்சா ரோஜா. மீனாவும் அவ பேசுறத நினைச்சு சந்தோஷப்பட்டா. அக்கா, எனக்கு ஒரு வாக்கு கொடுப்பியா? நீ கேளு, நீ என்ன கேட்டாலும் தருவேன், உயிரை கூட. உயிரெல்லாம் வேண்டாம்க்கா, நான் உன்னை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். எனக்காக படிக்கிறியாக்கா? கண்டிப்பா படிக்கிற ரோஜா. எனக்காக இல்லைனாலும் நீ ஆசைப்பட்டன்றதுக்காகவாது படிக்கிற. அதுக்கப்புறமா ரோஜா மீனாவை படிக்க வச்சா. அவளுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா. காலேஜுக்கு போய் படிக்க ஆரம்பிச்சா மீனா. ஆசைப்பட்ட மாதிரி பெரிய டிகிரி எல்லாம் வாங்கினா. இப்படி அக்காவும் தங்கச்சியும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்து வீட்டில் இருக்கிறவங்க கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மீனாவோட சித்தி, அதாவது ரோஜா அம்மா கூட இப்படி பார்த்து மாறினாங்க. எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா சந்தோஷமா இருந்தாங்க. அம்மா அப்பா சந்தோஷப்பட்டாங்க. நந்தவனபுரோன்ற கிராமத்தில் ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லா பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு ஆசை. அதனால பட்டணத்துக்கு போய் படிக்கலாம், அதே மாதிரி ஏதாவது வேலை கிடைக்குதான்னு எப்பயும் பேப்பரை செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு வெண்ணிலா பேப்பரை செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி அங்கே வந்து, அக்கா பேப்பரில் வேலை இருக்குன்னு போட்டிருக்கா, அதுவும் பட்டணத்தில், ஃபோன் நம்பர் கூட இருக்குக்கா. எப்பயும் பன்னெண்டாவதுக்கு இல்லை காலேஜ் படிக்கிறவங்களுக்கு தான் வேலைன்னு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு பத்தாவதுக்கே வேலை போட்டிருக்காங்களா? நம்ம அதிர்ஷ்டம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். உடனே கால் பண்ணு.
அப்படின்னுட்டு அவங்க கால் பண்ணும்போது சங்கர்னு ஒருத்தர் ஃபோனை எடுத்தாரு.
சொல்லுங்க மேடம், நான் என்ன பண்ணணும்? என்ன உதவி வேணும்?
சார், நாங்கள் பேப்பரில் ஒரு ஆட் பார்த்தோம். பத்தாவது படிச்சிருக்கவங்களுக்கு கூட வேலை இருக்காமே, அதான் அந்த வேலை பற்றி என்னென்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு ஃபோன் பண்ணியிருக்கேன் சார். கொஞ்சம் சொல்கிறீங்களா?
மேடம், இந்த கம்பெனியை நாங்க பட்டணத்துல ஆரம்பிச்சிருக்கோம், புதுசா ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க இங்க வரணும். உங்களுக்கு டைப்பிங் சொல்லி தருவோம். சாப்பாடு தங்குறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி தருவோம். முன்பதிவு செய்ய பணம் மட்டும் கட்டணுங்க.
பணமா? எவ்வளோங்க பணம் கட்டணும்?
ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டுற வரைக்கும் இருக்குங்க.
நானும் என் அக்கா ரெண்டு பேருங்க. அப்போ இருபதாயிரம் ரூபாய் கட்டணுமா? அதுக்கு சங்கர் ஆமான்னுட்டு அவங்களுக்கு பதில் சொன்னாரு. எப்பங்க பணம் கட்டணும்?
ஒரு வாரத்துல எல்லாம் ஆரம்பிச்சிருவோம் மேடம். அதுக்குள்ள பணம் கட்டணுங்க. நான் எங்க கம்பெனியோட அட்ரஸ் அனுப்புறேங்க. மத்ததெல்லாம் நேர்ல வந்து பேசுங்க.
அதுக்கு ஹாசினி சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டா. வெண்ணிலா கிட்ட பணத்தை பற்றி சொன்னா. இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கறதுன்றதுலாம் சரிதான், இது நல்லா ஒரு வாய்ப்பு மாதிரி தான் தெரியுது. ஆனால் இப்போ பணம் கட்டணுமே, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அக்கா, உன்னோட செயின், என்னோட கம்பல், இது ரெண்டும் நம்ம கிட்ட இருக்கே. இப்போதைக்கு இதை விற்று வர காசுல இருபதாயிரம் ரூபாவை அவர்கிட்ட கட்டிடுவோம். மீதி இருக்க காசை நம்ம செலவுக்கு அங்கே தங்குறதுக்குன்னு வச்சுக்கலாம்க்கா. இதை விட்டா இப்போ வேற வழியே இல்லை, இப்படி தான் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு நகை கடைக்கு போனாங்க. அவங்க கிட்ட இருக்க நகை எல்லாத்தையும் விற்று இதுக்கு எவ்வளோ காசு தருவீங்கன்னு கேட்கவும் கொஞ்சம் கம்மியாக தான் சொன்னார். ரெண்டு பேரும் சண்டை போட்டு எப்படியோ நாற்பதாயிரம் ரூபாய் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் சங்கருக்கு கால் பண்ணாங்க. சங்கர் கிட்ட இப்படி கேட்டாங்க, சார், நீங்கள் சொன்ன மாதிரியே இருபதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிட்டேன் சார். இந்த காசை உங்களுக்கு எப்படி அனுப்பணும் சார்?
நான் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புறேன் மேடம். அந்த நம்பருக்கு காசு அனுப்பிடுங்க.
அப்படின்னுட்டு அக்கௌண்ட் நம்பரை அனுப்புனாரு சங்கர். சரின்னு சொல்லி ஃபோனை ரெண்டு பேரும் வச்சுட்டாங்க. ஏ, எனக்கு என்னவோ மனசுக்கு சரின்னு தோணலை. நம்ம வேணா திரும்ப ஃபோன் பண்ணி நேரில் வந்தே பணம் கொடுக்குறோன்னுட்டு அவர்கிட்ட சொன்னா என்ன? சரிக்கா, இப்போவே சொல்லிடுறேன். சரின்னுட்டு உடனே சங்கருக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னா. அதுக்கு சங்கரும் சரி வாங்கன்னுட்டு சொன்னாரு. அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் எங்களுக்கு பட்டணத்தில் வேலை கிடச்சிருக்கு, அங்கே போகிறோன்னு சந்தோஷமா இருந்தாங்க. சாயந்தரம் ஆச்சு. அக்காவும் தங்கச்சியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து நின்னாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, நம்ம முதல் தடவை இப்படி தனியாக பட்டணத்துக்கு போகிறோம். எல்லார்கிட்டயும் வேற பெரிய வேலை கிடச்சிருக்குன்னுட்டு பந்தா பண்ணிட்டு வேற வந்திருக்கோம். அங்கே என்ன கஷ்டம் நடந்தாலும் இங்கே மட்டும் திரும்ப வரவே கூடாது. ஆமாக்கா, என்ன கஷ்டமா இருந்தாலும் நம்ம அங்கே தான் இருக்கணும். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே ட்ரெயின் வந்து நின்னுது. ரெண்டு பேரும் ட்ரெயினில் ஏறி ஒரு வழியாக எப்படியோ பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. சங்கர் இருக்கிற இடத்த தேடி ரொம்ப நேரம் அலைஞ்சாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ சங்கரை சந்திச்சாங்க.
அப்பா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் தேடி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஏதாவது சாப்பிட்டீங்களா என்ன?
அப்போ அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் இன்னும் எதுவும் சாப்பிடலன்னுட்டு சொன்னாங்க.
ஐயோ, அப்ப முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் சங்கர் ஆர்டர் சொன்னாரு.
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க அப்ளிகேஷன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுவும் எதிர்க்க ஒரு கம்பெனி இருக்கே, அதுதான் நம்ம கம்பெனி. நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க அங்க வந்துருங்க, மத்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பாத்துக்கலாம்
அப்படின்னு சங்கர் சொன்னவோ அவங்களும் சரின்னு சொன்னாங்க. சங்கர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நல்லா பேசினாரு. அவரை பற்றி எல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போனார். ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சங்கர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து,
நான் எல்லாத்தையும் அவங்க கிட்ட பேசிட்டேங்க. நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா பணத்தை கட்டிட்டு மத்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே சீக்கிரமா முடிச்சு வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ஹாசினி உடனே இருபதாயிரம் ரூபாவை எடுத்து சங்கர் கிட்ட கொடுத்தா. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போனாரு சங்கர். ரொம்ப நேரம் ஆச்சு. போன சங்கர் திரும்ப வரவே இல்லை. அப்போ என்ன, போன சங்கர் சார் இன்னும் திரும்ப வரவே இல்லை. ஒரு தடவை அந்த ரிசப்ஷன்ல கேட்டு பார்க்கலாமா? மேடம், சங்கர் சார் உள்ள போனார்ல, அவர் இன்னும் திரும்ப வரலையே மேடம். அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆமா, நீங்க இன்டர்வியூக்காக வந்திருக்கீங்களா? ஒரு தடவை உங்க ரெஸ்யூமை கொஞ்சம் கொடுங்களேன். அதெல்லாம் அவர் எங்ககிட்ட சொல்லவே இல்லையே மேடம். என்ன சொல்றீங்க மேடம்? ஆமா, நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க? நானும் அக்காவும் பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கோம் மேடம். அப்படிங்களா? இந்த கம்பெனியில் வெறும் பிடெக் படிச்சிருக்கவங்களுக்கு, டிகிரி படிச்சிருக்கவங்களுக்கு தாங்க வேலை. ஆமாம், அவர்கிட்ட ஏதாவது காசு கொடுத்தீங்களா என்ன? ஆமாங்க, இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கோம். ஃபுட்டு, ட்ரைனிங்கு, டைப்பிங்கு எல்லாம் சொல்லித் தருவேன் தானே அந்த இருபதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காரு. ஆமாங்க. What madam, இந்த மாதிரி எங்கள் கம்பெனி பேரை சொல்லி நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சோஷியல் மீடியா, நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு இருக்கோமே. நானே நிறைய தடவை நியூஸ் பேப்பரில் கூட ஆட் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லையா? இல்லைங்க. அப்போதான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏமாந்து போயிட்டோன்றதே தெரிய வந்தது. ஹாசினியும் வெண்ணிலாவும் ரொம்ப ரொம்ப அழ ஆரம்பிச்சாங்க. ஐயோ, தெரியாதனமா இந்த ஆளை நம்பி நம்ம வேற பணம் கொடுத்துட்டோம். இந்த சிட்டிக்கு வேற வந்துட்டோம். மறுபடியும் நம்ம கிராமத்துக்கு போனால் எல்லாரும் நம்மள என்ன நினைப்பாங்க? அப்படி அவங்க ரெண்டு பேரும் புலம்பி அழறதை பார்த்த அந்த ரிசப்ஷனிஸ்ட், மேடம் தப்பா எடுத்துக்காதீங்க, ப்ளீஸ் இங்கே உட்காந்து அழாதீங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா அப்படின்னு அவங்க சொன்னதுனால ரெண்டு பேரும் வெளியே போனாங்க. அதுக்குள்ள ஒருத்தன் வந்து அவங்க பேக்கை அடிச்சுட்டு போயிட்டான். ஐயோ, யாராவது பொடிங்க பொடிங்க, திருட திருட அப்படி கத்திக்கிட்டே அவன் பின்னாடியே போனாங்க. ஆனால் அவனை பிடிக்க முடியல. ஐயோ, இந்த பட்டணத்தில் எல்லார்கிட்டயும் ஜாக்கிரதையாக இருக்கணும் போல இருக்கு. யார் யார் எப்படின்னே தெரியல, மனுஷங்களா இவங்களா, என்ன இப்படி எல்லாம் இருக்காங்களே அப்படின்னு அழுதுகிட்டே ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனாங்க. அந்த ஹோட்டல் ஓனர் சுஜாதா அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு வயசான பாட்டி. ரெண்டு பேரும் இந்த நிலமையில இருக்கிறத பார்த்த சுஜாதா அம்மா அவங்க கிட்ட போய், யாருமா நீங்க, ரொம்ப நேரம் இங்க இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்?
அப்ப அவங்க அழுதுகிட்டே நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் தினமும் இங்க வந்து அழுவாங்க. அப்ப நான் என்னால முடிஞ்ச உதவியை செய்வேன். இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஊருக்கு போங்க. ஊர்ல எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லிட்டோம், இப்ப எப்படி மூஞ்சி காட்டுறது? இங்கேயே இருந்து ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க? பொண்ணுங்களுக்கெல்லாம் இங்க பாதுகாப்பு இல்லை, உங்க ஊருக்கே போங்க. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் போகவே மாட்டேன்னு சொன்னாங்க. பாட்டி, உங்களை பார்க்கும்போது என்னோட சொந்த பாட்டியை பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த ஹோட்டலில் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க, நாங்கள் அந்த வேலையை செய்கிறோம். வேலையா? ஆ, இந்த ஹோட்டலில் வரவங்களுக்கு பரிமாறுறது, பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமா? அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எங்களால் எல்லா வேலையும் செய்ய முடியும்னு அந்த பாட்டிமா கிட்ட சொன்னாங்க. அந்த பாட்டிமாவும் பரிதாபப்பட்டு இவங்களுக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. தினமும் பாட்டிமா கூட வேலை செய்கிறது, கணக்கு வழக்கு பார்க்குறது, ஹோட்டலில் வருவவங்களுக்கு பரிமாறுறது, பாத்திரம் கழுவுறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இருந்தாங்க அந்த அக்காவும் தங்கச்சியும். பேத்திங்களா, உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. தினமும் இங்கே யாராவது வருவாங்க போவாங்க, ஆனால் உங்களை மாதிரி யாரும் இல்லை. எனக்கு உங்களை படிக்க வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, படிக்கிறீங்களா? அதுக்கு அவங்க ரெண்டு பேருமே சரின்னு சொன்னாங்க. உடனே இவங்க படிக்க வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க. அந்த பாட்டிமா ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் வருடங்கள் போச்சு. ரெண்டு பேரும் ஹோட்டலை டெவலப் பண்ணுறதுல பிஸியாக இருந்தாங்க. பாட்டிமாக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஒரு நாளைக்கு, நான் இன்னும் எவ்வளோ நாட்களுக்கு இருப்பேன்னு தெரியலம்மா. ஹோட்டலு சொந்த ஹோட்டலுன்றதுனால உங்கள் பேருக்கே எழுதி வச்சிருக்கேன். நகை பணம் எல்லாம் உங்களுக்கு தான்மா. நீங்கள் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம்மா. அவங்க அப்படி பேசுறத பார்த்து ரெண்டு பேரும் அழுதாங்க. பாட்டி, நீங்க இல்லாம நாங்க எப்படி இருப்போம் பாட்டி? எப்படியாவது நாங்க உங்களை காப்பாத்திடுறோம். அப்படி பாட்டியோட உடல்நிலையை சரி பண்ணாங்க. கொஞ்ச நாட்கள்லயே பாட்டி எந்திரிச்சு நடக்கவும் ஆரம்பிச்சாங்க. பரிபூர்ணமா குணமானாங்க. அப்படியே ஹோட்டலை டெவலப் பண்றது, பாட்டியோட இருக்கிறதுன்னுட்டு பிஸியா இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. ஒரு நாளைக்கு சங்கர் அந்த ஹோட்டலுக்கு ஒரு பொண்ணோட வந்திருந்தாரு. அந்த பொண்ணுகிட்ட சங்கர் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
இங்க பாருமா, உனக்கு வேலை எல்லாம் கன்ஃபார்ம்டு தான். உடனே பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வை, வேலை கன்ஃபார்ம்டு.
சங்கர் அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்ததை ஹாசினியும் வெண்ணிலாவும் பார்த்தாங்க. உனக்காக தான்டா இவ்வளோ நாள் நாங்கள் இந்த ஊர்ல இருந்தோம் அப்படி கண்ணா பின்னான்னு சங்கரை திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. சங்கர் முன்னாடி இருந்த பொண்ணு அழுதுகிட்டு பயந்துட்டு இருந்தா. அப்போ அவ, என்னம்மா இவனும் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி உன்னை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கானா? சரியான ஃப்ராடுமா இவன், இவனெல்லாம் நம்பாத, இவனை நாங்கள் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிடுறோம், முதல்ல இங்கிருந்து நீ கிளம்பு.
அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சங்கரை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சாங்க. போலீஸ் சங்கரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க செஞ்ச இந்த அறிவுத்தனமான ஒரு வேலைக்கு எல்லாரும் அவங்கள பாராட்டினாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. அவங்களுக்கு வர வேண்டிய பணமும் வந்தது. சங்கர் கொடுக்க வேண்டிய காசை வாங்கிக்கிட்டு அவங்க பாட்டி கிட்ட வந்தாங்க.
இப்படிதான் ரெண்டு பேரும் நல்லா தைரியமா இருக்கணும்.
பாட்டி, நீங்கள் மட்டும் என்ன பாட்டி, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட ஏமாந்து தனியாக சம்பாரிச்சு ஒழிச்சு பெரிய ஆளாக வந்திருக்கீங்க. நீங்கள் தான் பாட்டி உயர்ந்தவங்க.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்? யார் இதெல்லாம் சொன்னது?
எங்களை மன்னிச்சிடுங்க பாட்டி, நாங்கள் உங்கள் டைரியை எடுத்து படித்தோம். சொந்த காலில் உழைச்சி இவ்வளோ தூரம் உயர்ந்து பெரிய ஆளாக வந்திருக்கீங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் படுறது ஒன்றுமே இல்லை பாட்டிமா. நீங்கள் ரொம்ப ரொம்ப கிரேட் பாட்டிமா. அதை கேட்டோன்னே பாட்டிமா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹோட்டலை பெருசாக டெவலப் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக ஒன்றா இருந்தாங்க.